என்ன மனுசன்யா, இதான்யா தலைவன்? அடுத்த நொடியே பேட்டி மாறிய பெரும் களம். பிரதமர் மோடி நேற்று மேட்டுப்பாளையம் வந்த நிலையில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மேட்டுப்பாளையத்தில் பிரதமர் மோடியை சந்திக்க காத்திருந்தனர். பிரதமர் மோடியும் கூடியிருந்த கூட்டத்திற்கு நடுவே கைகளை அசைத்துக் கொண்டு மக்கள் சத்தத்தில் வரவேற்பை பெற்று மேடைக்கு வந்தார். அந்த நொடியில் வேட்பாளர்கள் அனைவரும் பிரதமர் மோடியின் அருகே வந்த நிலையில் பாஜக வேட்பாளர் vasantharajan annamalai அவர்களுக்கு பக்கத்தில் நிற்க அவரை annamalai தள்ளி பிரதமர் மோடியின் அருகே நிற்க வைத்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் படு வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற பகுதியில் இந்த வீடியோ படு வைரலாக பரவி வருகிறது. இது ஒருபுறம் என்றால் பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் vasantharajan தனது திட்டங்கள் குறித்து ஆங்கில இணைய ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியும் அதில் அவர் கூறிய கருத்துக்களும் பலரையும் ஆச்சரியமடைய செய்திருக்கிறது. கொங்கு பகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் தொகுதிகளில் ஒன்றாக பொள்ளாச்சி மாறியிருப்பதும் பாஜகவினர் மத்தியிலும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது.
ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி கசக்கி பிழிந்து முப்பத்தி மூன்று மாத காலமாக ஊழல் செய்த பணம் என்பதை மறந்து விடாது. ஆனா மோடி அவர்கள் அன்பை மட்டும் கொண்டு வந்திருக்கின்றார். தமிழக மக்கள் மீது அளப்பரிய அளப்பரிய அன்பை கொண்டு வந்திருக்கின்றார். கலாச்சாரத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதை கொண்டு வந்திருக்கின்றார். பத்தாண்டு காலமாக உலகம் முழுவதுமே ஒரு தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மரத்தமிழன் என்று சொன்னால் அது narendramodi அவர். தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மரத்தமிழன் உலகத்திலே எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தாய்மொழியை பற்றியும் நம்முடைய கலாச்சாரத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனா இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கிறீங்க? தமிழ் மொழியினுடைய மகத்துவத்தை கும்மிடி பூண்டி தாண்டாம அப்படியே வச்சு பூட்டி வச்சது. உலகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் இந்த கலாச்சாரத்தினுடைய பெருமை எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய மகிமையும் வல்லமையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய யாருங்க நிற்கிறார்? தென் சென்னையில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசனுடைய தங்கச்சி நிற்கிறார், தங்கபாண்டியனுடைய மகள். மத்திய சென்னையில யார் நிற்கிறார்? முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன். வட சென்னையில யார் நிற்கிறார்? ஆற்காட்டு வீராசாமியினுடைய மகன் பையன் நிற்கிறான், துரைமுருகனுடைய பையன், பொன்முடியினுடைய பையன். இது பிரச்சாரம் பண்றது யாருன்னா முதலமைச்சருடைய பையன். வெட்கமாக இல்லையா முதலமைச்சர் அவர்களே? நீங்க ஜனநாயகத்தை பத்தி பேசுறீங்க, நீங்கள் ஜனநாயகத்தை பத்தி பேசுறீங்க. அப்பா எல்லாம் அமைச்சர், பையன் எல்லாம் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர். இதுக்கு இந்த தேர்தல் பரப்புரைக்கு போகிற உங்க பையன். நீங்கள் ஜனநாயகத்தை பற்றி எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜா சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நடக்குமா, இவங்க ஜெயிப்பாங்களா, பிரதமர் நாட்டை விட்டு போயிடுவாங்க. சகோதர சகோதரர், நான் சொல்லுகின்றேன், ராஜா இங்க டெபாசிட் வாங்கக்கூடாது. நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில அடுத்த ஏழு நாட்கள் பதிலடி நாம் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட மனிதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்த பிறகு நாட்டை விட்டு போய் காங்கிரசுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னு பிப்ரவரியில டூ ஜி வழக்கிலே கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே பிப்ரவரி மாசம் ஒரு வாரம் கழிச்சு கனிமொழி கருணாநிதி அவர்கள் திகார் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. எதுக்குங்க? செய்த ஊழலுக்காக. நீங்கள் கூட்டணியில எந்த கட்சியோட கூட்டணியில் இருந்தீங்களே அதே கட்சி உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறாங்க. இன்னைக்கு நீங்க நேர்மையை பற்றி எங்களிடம் பாடம் எடுக்கின்றீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவில் மோசமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றால் இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அது ஏ ராஜா. அதனால் பதிலடி நீங்கள் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிரதமரை பற்றி தவறாக பேசிய ஏ ராஜா நீலகிரியிலே டெபாசிட் வாங்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த மனிதனுடைய உழைப்பெல்லாம் தனக்காக இல்லை. மூன்றாவது முறை பிரதமராக என்னை அமர்த்துங்கள் என்று கேட்பது தன்னுடைய குடும்பத்திற்காக இல்லை. மூன்றாவது முறை வர வேண்டும் என்பது தன்னுடைய சுய கௌரவத்திற்காக இல்லை. இவர் செய்ய வேண்டிய வேலை இன்னும் பாக்கி இருக்கிறது என்பதை மறந்து விடாது. அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி இருக்கக்கூடிய தலைவன் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் மட்டும்தான் என்பதை மறந்து விடாது. செல்ல தூ செல்ல வேண்டிய தூரம் பாக்கி இருக்கிறது, செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு தலைவன் ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, விவசாயிகளுடைய நலனுக்காக, பெண்களை மையப்படுத்தி அரசியல் செய்வதற்காக, அரசாட்சி செய்வதற்காக, இளைஞர்களை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரி, அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக நாம் உழைப்போம். தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியில எங்கிருந்தாலும் கூட அடுத்த ஏழு நாட்கள் உறங்காதீங்க, தூங்காதீங்க, களத்தில் இருங்க. ஏழு நாட்கள் பிரதமருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஐந்து வருடங்கள் நமக்காக அவர் அர்ப்பணிக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, அவருக்காக தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் எங்கு இருந்தாலும் கூட ஏழு நாட்களை முழுமையாக இருப்பார். வீடு வீடு ஏறி இறங்குங்க, எல்லா மக்களையும் பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஊழலை பேசுங்க, கஞ்சா புழக்கத்தை அதிகரிப்பதை சொல்லுங்க, பெண்கள்கிட்ட சொல்லுங்க, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை சொல்லுங்க, தமிழ்நாடு என்பது லஞ்சக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுங்க. இதையெல்லாம் அடக்க வேண்டும், திருத்த வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன் பாரத பிரதமர் narendramodi என்பதை பட்டி தொட்டி எல்லாம் எல்லா வீட்டிலும் ஏறி சொல்லுது. இந்த மனிதனுடைய உழைப்புக்கு நாம் கொடுக்க வேண்டிய வெகுமதி அது. பத்தாண்டு காலமாக இந்த நாட்டிற்காக நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்களுக்காக வேலை செய்திருக்கக்கூடிய பிரதமருக்கு அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் வெகுமதி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு மன்றாடி உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவிலே நானூறு வரும் பொழுது தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது வர வேண்டும், பாண்டிச்சேரியிலே ஒன்று வர வேண்டும், நாற்பதுக்கு நாற்பது வருங்கய்யா. மக்கள் நம்பிக்கையாக இருக்கின்றார்கள், களம் மாறிவிட்டது. அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக நீங்கள் உழைப்பு. இந்த அற்புதமான மனிதனுக்கு மூன்றாவது முறையாக இந்த உலக தலைவனை ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. எல்லோரும் என்று நின்று இந்த மனிதனுக்கு நாங்கள் இருக்கின்றோம், அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக உழைக்கின்றோம் என்று நீங்கள் எல்லாம் இந்த மனிதனுக்கு ஆரவாரத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பூரிப்போடு நீங்கள் இந்த மனிதனை கொண்டாடுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.